recipe ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சூடாக வரக்காப்பி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஆரம்பிக்கலாங்க. நல்லா ஆவி பறக்க வரக்காப்பி போட்டு குடிச்சு பாருங்கள், டேஸ்ட்டே தனிங்க.
இந்த லிஸ்ட்டில் இருக்க பொடி வகைகள் எல்லாமே நாங்கள் தயாரிக்கிறோங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு onepotricerecipe தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பேச்சுலர்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம், ஈஸி லஞ்ச் ரெசிபின்னு சொல்லலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி வாழைக்காய் வச்சு தான் செஞ்சு காட்ட போகிறேன். உங்ககிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ நீங்கள் அதை வச்சு செய்யலாம். இன்றைக்கி செய்கிற வாழைக்காய் சாதத்துக்கு நான் இந்த மாதிரி ஒரே ஒரு வாழைக்காய் எடுத்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி ரைஸும் பொன்னி அரிசி எடுத்திருக்கேன் நான். ஒரு டம்ளர், அதாவது 200 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குங்க. சாதம் தாளிச்சிடலாம். இந்த மாதிரி தான் நான் எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. வெங்காயம் இந்த மாதிரி குறுக்க நறுக்கிக்கணும். தக்காளி பெரிய தக்காளியாக ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். வாழைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணிக்கங்க. தாளிக்கிறதுக்கு நம்ம நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கிறேன். அரிசியும் நான் எடுத்து ஒரு 1/4 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 2 இந்த மாதிரி நடுவில் கீறினது சேர்த்துடலாம். காஞ்ச மிளகாய் ஒன்றே ஒன்று கிள்ளி சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துடலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் போல் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கிறேங்க. நம்ம தட்டி எடுத்த சின்ன வெங்காயம் சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம சின்ன வெங்காயம் தட்டி போடும்போது அந்த சாதம் வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க. கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பூண்டையுமே ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். சின்ன சின்ன பூண்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி முழுசாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் பெரிய தக்காளி இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுட்டு ஒன்று சேர்க்குறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டுங்க. தக்காளியுமே இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்க வாழைக்காய் சேர்த்துடலாங்க. இப்போ வாழைக்காய் சேர்த்தியாச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான பொடி வகைகள் எல்லாமே சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. சாம்பார் தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது வந்து கறி குழம்பு தூளுங்க. இதில் வந்து சீரகம், கருவேப்பிலை, வர கொத்தமல்லி, மிளகாய் எல்லாமே சேர்த்து அரைச்சது தான் கறி குழம்பு தூள். இந்த தூள் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் மல்லித்தூள் தனியாக, தனி மிளகாத்தூள் தனியாக போட்டுக்கோங்க. சீரகத்தூள் தனியாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஏன்னா வந்து சாம்பார் தூள்லேயும் காரம் இருக்குது, இந்த தூள்லேயும் காரம் இருக்குது. அதனால் நம்ம பார்த்துட்டு பத்தலைன்னா கூட கொதிக்கும் போது சேர்த்துக்கலாம்.
இப்போ ரைஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ இந்த தூளெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதங்க வேண்டியது இல்லைங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி விட்டால் போதுமானது. கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுலேயே கொஞ்சம் சீரகத்தூளும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துருக்க இந்த பொடி வெரைட்டிஸ் எல்லாமே எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வெரைட்டிஸ் தாங்க. சீரகத்தூள், மஞ்சள் தூள், சாம்பார் தூள், கறிக்குழம்பு தூள், இந்த தூள் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. இப்போ வாழைக்காய் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ரைஸ்க்கு தேவையான தண்ணி விட்டுறலாம். நான் இன்னைக்கு வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அரிசி மட்டமாக தான் எடுத்திருக்கேன். அதனால் நான் வந்து 3 டம்ளர் தண்ணி வைக்கிறேன். தேவையான தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ உலை கொதிச்சிருச்சான்னு பார்த்துடலாங்க. நல்லா உலை கொதிக்கும் போதே நல்ல வாசம் வருதுங்க. நம்ம ஊற வச்சிருக்க அரிசி சேர்த்துடலாம். இப்போ அரிசி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிச்சிட்டு இருக்குங்க. இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு பார்த்துட்டு குக்கர் மூடி வெயிட் போட்டுக்கலாம். எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க, கரெக்டாக இருக்குது. அதனால் நம்ம வந்து இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போடுறதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாங்க. மூடி போட்டுடலாங்க. இப்போ வெயிட் வச்சிடலாங்க. இது ஒரு 3 விசில் வரைக்கும் பார்க்கலாம். இப்போ வந்து 2 விசில் வந்துருச்சு. இந்த டைமில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அடுப்பை வந்து நல்லா சிம் பண்ணிடுறேன். 2 விசிலுமே வந்து நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நான் விட்டுருக்கேன். இதெல்லாம் வந்து பிகினர்ஸ்க்கு வந்து யூஸாக இருக்கும். அதுக்காக தான் இதையுமே நான் சொல்லித்தரேன். 3வது விசில் வந்தோடனே எடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஹையில் வச்சே 3 சவுண்டும் விடக்கூடாது. 2 மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு 3வது வந்து இந்த மாதிரி சிம்மில் போட்டு வச்சிங்க அப்படின்னா சாதம் நல்லா உதிர் உதிராக பொல பொலன்னு வருங்க. இப்போ 3 விசில் வந்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெயிட் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அந்நேரம் வரைக்கும் நம்ம சும்மா இருக்க வேண்டாம். இதுக்கு சைட் டிஷ் ஏதாவது ஒன்று சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி என்ன ரெடி பண்ண போகிறேன்னா கேரட் ரைத்தா பண்ண போகிறேன். பொடியாக கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணிக்கிறேங்க. இந்த பச்சை மிளகாயை வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கலாங்க ரைத்தாவுக்கு. நான் இன்றைக்கி ஒரே ஒரு கேரட் தான் போட்டு ரைத்தா பண்ண போகிறேங்க. இதை நல்லா துருவிக்கலாம். கொஞ்சம் வெங்காயமும் இன்றைக்கி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து உங்களோட ஆப்ஷன். தண்ணியில் அலசிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக தான் நறுக்கியிருக்கேன். இப்போ கேரட்டும் சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை இந்த மாதிரி கையிலேயே வந்து நல்லா பொடியாக வர மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துடலாம். அப்புறம் பச்சை மிளகாய் நறுக்குனது, கொத்தமல்லி இலை, இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம தேவையான உப்பும் இதில் சேர்த்துடலாங்க. இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் இதுக்கெல்லாம் நல்லா கெட்டி தயிர் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. அப்புறம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து இப்போ கொஞ்சம் பால் சேர்க்குறேன். பாருங்கள், பால் சேர்க்கும்போது இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும். சாப்பிட்றதுக்கும் புளிப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும்.
கேரட் ரைத்தா ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் விருப்பப்பட்டால் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பெருங்காயம் தாளிச்சிக்கலாங்க. நான் இன்றைக்கி தாளிக்கல, அப்படியே தான் வைக்கிறேங்க.
இந்த மாதிரி சாதம்லாம் செய்யும்போது கேரட் ரைத்தா மட்டும் எப்படிங்க வச்சு சாப்பிட்றது? கொஞ்சம் வடகம் பொரிச்சிட்டா நல்லாயிருக்கும் இல்லையா? அதுக்காக தான் நான் வடகம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னடா கவரோடு இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்து அன்புடன் வந்த வடகம். என்னோடய ஃப்ரெண்டு மகேஸ்வரி திருச்சியிலேருந்து இப்போ சமீபத்தில் என்னை பார்க்க வந்தாங்க. அப்போ வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் இந்த வருஷம் வடகம்லாம் போடலைங்க. அதனால் எனக்கு மகேஷ் வந்து 2-3 வகையான வடகம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை தான் நான் இன்றைக்கி கொஞ்சம் பொரிக்கிறேன். இது வந்து சாதாரண கூழ் வடகம் தாங்க. கூழ் வடகம் ரெசிபியெல்லாம் கூட நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் தேவைப்படுறவங்க பாருங்கள். இந்த வடகம் மட்டும் பொரிச்சா பொரிச்சோன்னு அதை வாயில் வைக்கணும்னு தோணுது இல்லைங்களா? உங்களுக்கும் அப்படி தான் இருக்குமா சொல்லுங்கள். Thank you, thank you Mahesh, சூப்பராக இருக்குடா. சாதமும் வந்து வெயிட் ஆறிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அப்படியே ஆவி பறக்குது பாருங்கள். பூண்டு இதெல்லாம் போட்ட வாசம் ரொம்ப நல்லா வருதுங்க. பாருங்கள், நல்லா உதிர் உதிராக வந்திருக்கு. ஆஹா, கலந்து விடும்போதே அந்த வாழைக்காய் சாதம் வாசம் சூப்பராக வருதுங்க. இப்போ கேரட் ரைத்தாவும் ரெடியாக இருக்குது, வாழைக்காய் சாதமும் ரெடியாக இருக்குது. உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேங்க. இதுக்கு கொஞ்சமாக ரைத்தாவும் வச்சுக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. இந்த சாதத்துக்கு கேரட் தயிர் பச்சடியும் இந்த வடகம் கடிச்சிட்டு சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்குது. நீங்கள் குட்டீஸ்க்கெல்லாம் இது வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட கொடுத்து அனுப்பலாம். ஏன்னா குழந்தைங்கள்லாம் வந்து காயே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் டேஸ்ட்டாக கொடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு வாழைக்காய் சாதம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத செஞ்சு காட்டினேங்க. டேஸ்ட் பண்ணியும் காட்டினேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இதோட கூட கொஞ்சம் ஒரு ஊறுகாய் வச்சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கேரட் ரைத்தா போட முடியல அப்படின்னா நீங்கள் வெறும் தயிர் வச்சுட்டு தொட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க. எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.